கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வருஷத்தின் முதல் வெள்ளிக்கிழமை ஜெபிக்க வந்திருக்கிற தேவ பிள்ளைகள் அனைவருக்கும் கர்த்தராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்கள். ஜெபம் என்றால் என்ன ஜெபம் என்றால் என்ன என்ற தலைப்பின் கீழ் நம்ம தியானிக்க இருக்கிறோம். இதற்கு ஆதாரமாக யோவான் பதினான்காம் வசன் பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். யோவான் பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். ஜெபம் அப்படின்னாலே அநேகருக்கு தெரியும். நம்ம கர்த்தர்கிட்ட போய் விண்ணப்பம் வைக்கிறது, கர்த்தர்கிட்ட போய் நம்ம ஜெபிக்கிறது, கர்த்தர்கிட்ட போய் நம்ம வேண்டிக் கொள்வது அப்படின்னு நிறைய காரியங்கள் சொல்லுவாங்க. ஆனால் கிறிஸ்தவ வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஜெபம் என்பது உயிர் நாடியாக இருக்கிறது. ஜெபிக்கிற தம்முடைய பிள்ளைகளை ஒரு நாளும் கர்த்தர் கைவிடவே மாட்டார். நம்ம பண்ணுற எல்லா ஜெபத்துக்கும் கர்த்தர் நிச்சயமாக பதில் கொடுப்பார். நம்ம சரியானபடி முறைப்படி தேவ பிரசன்னத்தை உணர்ந்து நம்ம ஜெபிக்கும் போது அந்த ஜெபத்துக்கு நிச்சயமாக பதில் கிடைக்கும். ஆவிக்குரிய கனிகளும் நிரம்பி வழியும் நம்முடைய ஜெபத்தினால. தீராத பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்க ஜெபத்தினால முடியும். சிலர் மன அமைதிக்காக ஜெபிப்பாங்க, சிலர் ஐக்கியத்துக்காக ஜெபிப்பாங்க. அநேக விதத்தில் ஜெபங்கள் இருக்குது. சிலர் நினைப்பாங்க, துதி செலுத்திட்டா ஜெபம் முடிஞ்சிடும் அப்படின்ட்டு. துதி வந்து ஜெபமாகாது. துதி என்பது அது வேற, ஆனால் ஜெபம் என்பது அது வேற. ஒரு குறிப்பிட்ட காரியத்துக்காக கவனமாக க தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபிப்பது ஜெபம். தேவனை புகழ்வது வந்து ஜெபம் இல்லை. ஜெபத்தில் அது ஒரு பகுதி. தூதர்கள் ஓயாமல் தேவன் என்ன பண்ணாங்க, புகழ்ந்துட்டு இருந்தாங்க. பரிசு பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், இதெல்லாம் ஜெபத்தில் ஒரு பகுதி. துதிப்பது ஒரு பகுதி. அப்புறமா வந்து ஓயாமல் தேவனை புகழ்வது, இதெல்லாம் ஜெபத்தில் ஒரு பகுதி. தியானம் செய்கிறது கூட ஜெபம் கிடையாது. வசனத்தை வாசித்து தியானித்து சிந்தனை செய்தல். ஈசாக்கு, தாவீது போன்ற தேவ மனுஷர்கள் வந்து தியானித்தாங்க. தாவீது தியானிக்கையில் அனல் மூண்டது அப்படின்னு நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். ஜெபம் அப்படின்னா நம் தன் தங்கள் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். அப்போனா ஜெபம் ரெண்டு நாளாகவும் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்லுது, உங்களை நம்ம நம்மை நாமே தாழ்த்துவது தான் ஜெபத்தில் முக்கிய பகுதி. அப்போ தாழ்த்திட்டா போதுமா ஜெபமா அப்படின்னா அது ஜெபத்தில் ஒரு பகுதி. தாழ்த்தி ஜெபிப்பது முக்கியம். ரெண்டு பேர் தேவாலயத்துக்கு போனாங்க. ஒருத்தர் சொன்னார், நான் வாரத்தில் ரெண்டு நாள் உபவாசம் இருக்கிறேன், நான் தசமபாகம் கொடுக்குறேன், நான் காணிக்கை கொடுக்குறேன் அப்படின்னு எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாரு, பாவ அறிக்கை பண்ணிட்டார். பாவ அறிக்கை பண்ணுறது ஜெபத்தில் ஒரு பகுதி. அப்போ இது ஜெபம் அல்ல. நம்ம கர்த்தர்கிட்ட போய் கேட்கும்போது நம்ம தாழ்த்தி ஜெபிக்கும்போது அது ஒரு விதமான ஜெபத்தில் ஒரு காரியம். பிலிப்பியர் நாலு ஆறில் சொல்லுது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஜெபத்தில் வந்து நம்ம எல்லாத்தையும் கர்த்தருக்கு தெரியப்படுத்துகிறோம். ஜெபம் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கணும்.
நம்ம சுத்திகரிக்காமல் எந்த ஜெபம் பண்ணாலும் ஜெபம் என்ன பண்ணாலும் கேட்கப்படாது. நம்மளை நாம் சுத்திகரிச்சுக்கணும். நீங்கள் என் நாமத்தில் ஒன்றும் கேட்கல, நீங்கள் கேளுங்க, அப்போ உங்கள் சந்தோஷம் நிறைவாக இருக்கும்படி நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம ஜெபிக்கும் போது தேவனுடைய நாமத்தை, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நம்ம பயன்படுத்தணும். எந்த ஒரு லெட்ரு எழுதினாலும் சீல் போடல, ஸ்டாம்ப்பு போடல, அந்த லெட்ரு அங்கே போய் சேருமா? போவே போகாது. நம்ம என்னதான் பக்கம் பக்கமாக லெட்ரு எழுதினாலும் அதுக்குரிய அட்ரஸ் சரியாக இருக்கணும், அதுக்குரிய ஸ்டாம்ப்பு சரியாக இருக்கணும், அதுக்குரிய சீல் சரியாக இருக்கணும். அப்போ அது குறிப்பிட்ட இடத்துக்கு போய் சேரும். அதே போல் நம்ம ஜெபத்தில் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நம்ம பயன்படுத்தும் போது நம்முடைய ஜெபம் வந்து ஒரு முத்திரையாக இருக்குது, அது பரலோகத்தில் போய் எட்டும். சந்தேகப்படாமல் ஜெபிக்கணும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம் நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போ நம்ம கர்த்தர்கிட்ட போகும்போது விசுவாசத்தோடு போகணும், சந்தேகப்படாமல் போகணும். அப்போ நிச்சயமாக நம்ம ஜெபத்துக்கு பதில் கிடையாது. விடாப்பிடியாக ஜெபிக்கணும். ஜெபத்தில் நிறைய காரியங்கள் இருக்குது. இன்றைக்கி வந்திருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் ஜெபத்தை ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி பார்த்து கர்த்தர் சமூகத்தில் காத்திருந்து அந் கர்த்தாவே தாழ்த்தி ஜெபிக்கணும், விசுவாசத்தோடு ஜெபிக்கணும். கர்த்தர் நம்ம ஜெபத்துக்கு பதில் கொடுப்பான்னு அவரோட கற்பனைகளை கை கொண்டு நம்ம ஜெபிக்கணும். அப்போ நம்ம எப்படிலாம் ஜெபிச்சா கர்த்தர் நிச்சயமாக பதில் கொடுப்பாரு அப்படின்னு ஒரு ஒரு அப்பா தான் பிள்ளைக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து செய்கிறாரோ அதே போல் தான் பரலோகத்தில் இருக்கிற நம்ம பிதாவும் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்வர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம். நம்ம ஜெபத்தின் மேன்மையை கற்றுக்கொண்டு தேசத்திற்காக, குடும்பத்திற்காக, தனிப்பட்ட காரியங்களுக்காக ஜெபிச்சு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். அல்லேலூயா.